ம்
ம்
அந்த களையும் போது எடு, இப்போ இருக்காத.
அண்ணன் கையை பாரு, அண்ணன் கையில் வச்சுருக்கிறத சேர்த்துது.
நீங்க வரேன். பவர் எப்படி கூட்டணும்?
வெயிலில் நின்று எடுத்தோன்னா பவரு தெரியாது, இருட்டாக இருக்கும்.
வேறு இது இல்லைனாப்பா.
ரப்பர் பேண்ட் காலி
ரப்பர் பேண்டா
இந்தா
தோ மிதிக்காத
மிதிக்கலத்தா
இல்லை,
இருக்கா? இல்லை,
அதில் எல்லாத்தையும் அள்ளி போட்டான் தப்பா.
நீ ஒரு கவர் வாங்கிட்டு வந்துட வேண்டாமா? ரப்பர் பேண்டு ஆமாடா.
தப்பா தான் இல்லை தான் பத்தலை.
ம்
அங் அங்கேயும் பிடிச்சாங்க.
அங்க பிடிக்கல, அதுல தேன் வச்சோன்னு வந்துட்டேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் பிடிக்க முடியாது சித்தப்பா,
ம்
அது ரொம்ப தேனு.
அப்படியா?
குட்டியோண்டு.
கொசியா?
ம்
அம்மா இதுக்குள்ளே இருக்குது,
இது கூட்டி.
இது கூட்டுக்கு வைக்க குட்டி,
தென்னை மரத்துக்குள்ளே நிறையா இருக்கும்ல?
இதுக்குள்ளே இருக்குது.
ஆ
தென்னை மரத்துக்குள்ள எப்படி இருப்ப?
ரொம்ப நாளாக இருக்கேன் நான் தென்னை மரத்துக்குள்ளே.
அதை எடுக்க முடியாது. அது மரத்தை ஓட்ட விடணுங்க. ஓட்ட விட்டால் மரம் ஒன்றுக்கு ஆகாது.
ம்
சும்மா மரம் கவலைக்கிடமாக இருக்குது.
இப்போ அதுவே ரெண்டு ஓட்டை போட்டிருக்குப்பா, தெரியுதா புதுசா?
அப்படியா?
இந்த இந்த பக்கம்.
என்கிட்ட ஒரு ஓட்டம்
கீழே அப்படியா?
ம்
ம் அது இந்த வேறு எதுவும் மரம் குத்தி எதுவும் ஓட்டம் போட்டு ஓட்ட ஓட்டுருக்கோம்.
இந்த பக்கமாக ரெண்டு ஓட்டம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பெரிய ஓட்டம்
தட்டு எல்லாமே எடுத்துட்டானா?
இருக்கு.
ம் இருக்குது.
இதெல்லாம் எம்டி தட்டு, இதெல்லாம் வேண்டாம்.
அவ்வளோதானா?
அந்த குஞ்சு இருக்க தட்டு தான் அப்படியே.
இன்னொன்று எடுத்தப்பா.